அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காரில் வந்து பிரேக் லைட் வந்து ஒர்க் ஆகலை, அதுக்கான காரணம் என்ன, அந்த பிரேக் லைட்டோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரேக் லைட்டு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஹெட்லைட் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணி எப்போதுமே அது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோமோ, அதே மாதிரி பிரேக் லைட்டும் அதே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம பிரேக் அப்ளை பண்ணோம் அப்படின்னா பின்னாடி வர்றவங்களுக்கு நம்ம பிரேக் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணோம்னா அந்த பிரேக் லைட்டை வச்சு தான் பின்னாடி வரவங்க வந்து பார்ப்பாங்க நம்மளுக்கு. சரி, முன்னாடி போகிற வண்டியை வந்து பிரேக் அப்ளை பண்ணுறாங்க, அதனால தான் அந்த லைட் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான் அவங்க வந்து அவங்க வண்டியோட வேகத்தை வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுப்பாங்க, கொஞ்சம் மெதுவாக வருவாங்க. ஸோ அதனால் பிரேக் லைட்டை வந்து எப்போதும் ஒர்க் ஆகுதா என்னன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி பிரேக் லைட்டு வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, first of all brake light அந்த பல்பு நல்லா இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஒன்ஸ். அது வந்து ஒரு சில கிளாஸ் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டர் கிளாஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். வெளியேருந்து பார்த்தாலே உள்ளே இருக்கிற அந்த பல்போட அந்த ஃபில்மெண்ட் இருக்குல்ல, ஃபிலமெண்ட் இருக்கும், டங்ஸ்டன் ஃபிலமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அப்படியே சுருளு சுருளு சுருளாக இருக்கும். அது விட்டு போயிருக்கா என்னங்கிறது வெளியேருந்தே ஒரு சில காரில் பார்க்கலாம். அப்படி உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். பல்பை அந்த டூம்பை கழட்டிட்டு பேக் லைட்டில் அந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை கழட்டிட்டு அந்த பல்பை நீங்கள் எடுத்து பார்க்கலாம், ஃபியூஸ் போயிருக்கா இல்லையா அப்படின்னு. ஒன்ஸ் அந்த ஃபியூஸ் போணுச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு பல்பு தான் ஃபியூஸ் போகும். நம்மளுக்கு ரெண்டு இது இருக்கும், அதாவது லெஃப்ட் சைடு ஒன்று இருக்கும், ரைட் சைடு ஒன்று இருக்கும். ஒரு ஸ்பாய்லர் வச்சு ஸ்பாய்லர்லேயும் சில பேர் கனெக்ஷன் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ பல்பு ஃபியூஸ் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று ஃபியூஸ் இருந்தால் ஒன்று மட்டும் பல்பு க்ளோ ஆகாமல் இருக்கும், மற்றதெல்லாம் வந்து ஒர்க் ஆகும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் பல்பு ஃபியூஸ் தானா இல்லையா அப்படின்னு. எல்லா பல்புமே வந்து ஒரே நேரத்தில் வந்து ஃபியூஸ் ஆகாது. அது எப்போ ஃபியூஸ் ஆகும் அப்படின்னா, ரொம்ப நேரம் நீங்கள் வந்து பிரேக் லைட் எரிஞ்சிக்கிட்டே இருந்து ஏதாச்சும் ஒன்று ஃபியூஸ் ஆகிருந்து அதுக்கு போகக்கூடிய பவர் சப்ளை வந்து அடுத்தடுத்த பல்புக்கு, அதாவது லெஃப்ட் ரைட் சைடு ஃபியூஸ் போணுச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடுக்குள்ளதோ இல்லை மிடில் உள்ளதோ அதுக்கு அதிக அளவு பவர் போனால் மட்டும்தான் அது வந்து ஃபியூஸ் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் ஃபியூஸ் ஆகாது. ஸோ அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா ஒயரிங். ஒயரிங்லேயும் மேக்ஸிமம் வந்து ஃபால்ட் ஆகாது. எங்கனையுமே வந்து ஒயர் வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவு தான். ஏன்னா நம்ம பிரேக் லைட் ஆக்கணும், பின்னாடி அந்த park lamp, brake light, left side indicator, right side indicator எல்லாமே வந்து ஒயரிங் வந்து காரோட இன்னர் கேபின் வழியாக தான் பேக் சைடே போகும். நம்ம அண்டர் சீட்டுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒயர் போகிறது நம்மளை பார்க்கணும். மேட்லாம் தூக்கிட்டு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒயர் போகும். ஏன்னா காரோட வெளிப்பக்கத்துலேருந்து அது கனெக்ஷன் போகாது, உள் பக்கத்துலேருந்து தான் கனெக்ஷன் போகுங்கிறதுனால அது டேமேஜ் ஆகிறதுக்கு 99% வந்து வாய்ப்பு இல்லை. இப்போ அதுக்கு அடுத்த கட்டம்னா ஃபியூஸ் போயிருக்கான்னு பார்க்கணும். ஃபியூஸ் பாக்ஸ் வந்து ஒவ்வொரு காரத்துக்கும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். நம்ம ஆம்னிக்கோ இல்லை 800 ஆல்டோக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் சைக்கிளில் டேஷ்போர்ட்டில் இருக்கும் ஃபியூஸ் பாக்ஸு. அந்த ஃபியூஸ் பாக்ஸை அந்த அவுட்டர் கவரை நீங்கள் கலட்டினீங்க அப்படின்னா அந்த கவர்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஹெட்லாம்புக்கு என்ன ஃபியூஸு, அது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, பிரேக் லேம்புக்கு, ஹாரனுக்கு, எல்லா எந்தெந்த எலக்ட்ரிக்கல் டிவைஸ் இருக்கோ, வைப்பர் மோட்டாரு, இந்த மாதிரி டிவைஸ்க்கெல்லாம் ஒவ்வொரு டிவைஸ்க்கும் ஒவ்வொரு ஃபியூஸ் இருக்கும். அது எங்கெங்கே லொக்கேட் ஆகிட்டு இருக்கு, அதோடைய ஆர்ம்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறத அதில் வந்து ஒரு டயக்ராம் மாதிரி, சர்க்யூட் டயக்ராம் மாதிரி போட்டிருப்பாங்க, எந்தெந்த இடத்துல அந்த ஃபியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த ஃபியூஸை எடுத்து பார்த்தாலே டிஃபைன் பண்ணிடலாம், அது வந்து ஃபியூஸ் தான் ஃபால்ட்டாக என்னென்ன. ஃபியூஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக பார்க்க வேண்டியது நீங்கள் வந்து பிரேக் சுவிட்சு தான். பிரேக் சுவிட்சு கண்டிப்பாக உங்கள் பிரேக் பெடலில் தான் இருக்கும். பிரேக் பெடலில் மேலே டாப்பில் வந்து இருக்கும் பிரேக் சுவிட்சு. அந்த பிரேக் சுவிட்சை நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். அந்த பிரேக் சுவிட்ச் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதையும் நான் சொல்லித்தரேன், அது எப்படி நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு. இப்போ வந்து நான் வந்து பிரேக் லைட்டை முதல்ல பார்ப்போம் நம்ம வண்டியில். இது என்னோடய வண்டியில் உள்ள வந்து ஒரு ரியர் சைடில் உள்ளது தான். இதில் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக பார்த்தாலே தெரியுது, இதில் இருக்க எலக்ட்ரிக்கல் ஃபில்மெண்ட் வந்து இந்த டங்ஸ்டன் ஃபில்மெண்ட் வந்து ஃபியூஸ் ஆகலை. எனக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இது தெரியுது, உங்கள் கேமராவில் தெரியாது, நீங்கள் லைவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பல்ப் நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி மேலே உள்ளதும் சரி, அது மாதிரி மேலே ஸ்பாய்லரில் உள்ளது எல்லாமே எதுவுமே டோட்டலாக வந்து ஒர்க் ஆகலை. இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ணுவோம், பல்பு நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ ஒயரிங் ப்ராப்ளம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கார் உள்ற பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீட்டு கீழே அண்டர் சீட்டில் தான் உங்களுக்கு வந்து அந்த லைன் போகும். பின்னாடி பார்க் லாம்பாக இருக்கட்டும், இல்லை இண்டிகேட்டருக்குள்ளது, பிரேக் லைட்டு எல்லாமே வந்து இந்த அண்டர் சீட்டு வழியாக தான் போகும். ஸோ இதுலேயும் மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை ஒயர் கட் ஆகிறதுக்கு. நீங்கள் ஒரு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் அண்டர் சீட்டு நீங்கள் திறந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ஒயர் எதுவும் கட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு. அதுக்கும் அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபியூஸ் பாக்ஸு இந்த மாருதியில் வந்து எங்கே லொக்கேட் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து மாருதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவர் ஆக்சிலேட்டர் பெடல் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக மேலே உள் பக்கமாக கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த ஃபியூஸ் பாக்ஸு. அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க நம்ம பிரேக் லேம்புக்கு உள்ள ஃபியூஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஃபியூஸ் போயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஃபியூஸ் போயிடுச்சா அப்படின்னா ஃபியூஸ் போட்டு பாருங்கள். ஃபியூஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பிரேக் பெடலை நீங்கள் அமுக்குனீங்க அப்படின்னா பிரேக் லைட் எரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஃபியூஸ் நல்லா இருக்குது அப்படின்னா அடுத்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த பிரேக் சுவிட்சு. இந்த பிரேக் சுவிட்சு, இந்த பிரேக் பெடல் இருக்கா, இந்த இருக்குது பாருங்கள், தான் பிரேக் சுவிட்சு. அந்த க்ரீன் கலர் பின்னு சொல்லி இருக்குல்ல, அதான் பிரேக் சுவிட்சு. அந்த பிரேக் சுவிட்சும் அதான் ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டியது, அது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. இது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அதை ப்ளக் அவுட் பண்ணுங்கள். அது ரெண்டு பின்னு சொல்லி இருக்குல்ல, க்ரீன் கலர் ஒன்று, ஒயிட் கலரில் ஒயர் போகுதுல்ல, அதை வெளியில் முதல்ல எடுத்துகிட்டு அது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணி பார்த்தாலே நம்ம பின்னாடி பேக் சைடை வந்து போய் பார்க்கணும் பிரேக் லைட் எரியுதா என்னன்னு. அப்புறம் பிரேக் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சுவிட்சு தான் ஃபால்ட்டு. நீங்கள் சுவிட்சை மாற்றிட்டோன்னா ஒர்க் ஆகும். அப்போ அந்த பின்னை கழட்டிட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணி பார்ப்போம்.
இப்போ வந்து அந்த பிரேக்கில் இந்த பச்சை கலர் பின்ன ரெண்டு இருக்குல்ல, க்ரீன் கலரும் அந்த ஒயிட் கலரும் எடுத்து நான் வந்து டைரக்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். சுவிட்ச் இல்லாமல் ஒரு ஒயர் எடுத்து நான் டைரக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து பின்னாடி போயிட்டு பிரேக் லைட் எரியுதா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். பாருங்கள், பிரேக் லைட் எரியுது. இங்கே ஒன்று, இங்கே மிடில் ஒன்று. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணிட்டோம் பிரேக் லைட்டு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சுவிட்ச், இந்த பிரேக் சுவிட்சை மட்டும் நம்ம வந்து மாற்றினா போதும். இந்த இருக்குது 14ஆம் நம்பர் ஸ்பேனர் வச்சு இதை வந்து நம்ம வந்து கழட்டிடலாம். 14 லூஸ் ஆயிடுச்சு. ஏதாவது ரிமூவ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம வந்து புதுசு இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் மிண்டாவோட ப்ராடக்ட்டு தான். பெரும்பாலும் இந்த மிண்டாவோட ப்ராடக்ட் எல்லா சுவிட்சும் எலக்ட்ரிக்கல், அதாவது நம்ம வெஹிக்கிளில் உள்ள எலக்ட்ரிக்கல் டிவைஸ் ரிலேவாக இருக்கட்டும், பல்பாக இருக்கட்டும், அந்த ஹெட்லைட்டு டூமு, பின்னாடி ரியர் சைடில் உள்ள அந்த பிரேக் லைட்டு டூமு எல்லாமே வந்து பெரும்பாலும் நம்ம ஆட்டோமொபைல்ஸில் உள்ள எல்லா எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸும் வந்து இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணல, இந்த இருக்கு பாருங்கள். எவ்வளோ 76 rupees போட்டிருக்கு. நான் 75 ரூபா, 76 ரூபா போட்டிருக்கு. ஒரு ரூபா குறைச்சிட்டாங்க. 75 ரூபாய்க்கு வாங்கினேன்.
பழசா?
அது பழசு.
என்ன வச்சுக்கிட்டா?
அதை வச்சு நானே போகிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. சேம் அதே தான். அவங்களுடைய மின்டாவோட லோகோ அதில் வந்து பிரிண்ட் ஆகிருக்கு. மின்டா. ஓகே, இதை போய் செட் பண்ணிடுவோம். செட் பண்ணி இதை ஒர்க் ஆகுதா என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இது பழசு, கிட்டத்தட்ட ரெண்டும் சேம் தான்.
நம்ம இதை மாட்டும் போது அந்த புஷ்ஷு வருது பாருங்க, பிளாக் கலரில் வருது பார்த்தீங்களா? அது வந்து நல்லா உள்ற அமுங்கி இருக்கணும். அந்த பிரேக் பெடலோட அமுங்கி இருக்கணும், ஜாயின் பண்ணி உள்ற அமுங்கி இருக்கணும். நம்ம எப்போ பிரேக் பெடல் அமுக்குறோமோ அப்போ வந்து அது ரிலீஸ் ஆகும். ஸோ ரிலீஸ் ஆகும்போது தான் அது எரியும். அதில் டச் ஆகி உள்ற அமுங்கிடணும். பாருங்க, அந்த புஷ் மாதிரி உள்ளது உள்ற அமுங்குதா, அது வரைக்கும் நம்ம வந்து டைட் பண்ணணும். ஓகே, இது வரைக்கும் பண்ணால் போதும். இப்போ இந்த பெடல் நம்ம அமுக்கும் போது அது ரிலீஸ் ஆகணும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரிலீஸ் ஆகும்பொழுது தான் அந்த ரெண்டு ஒயரும் வந்து கனெக்ட் ஆகும் உள்ற. அது மூலமாக நம்ம வந்து பல்பு வந்து க்ளோ ஆகும். ஓகே, இது வரைக்கும் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சோண்டு டைட் பண்ணி, கொஞ்சோண்டு ஓகே போதும் பண்ணிட்டு இப்போ இந்த நெட்டை வந்து நம்ம வந்து டைட் பண்ண வேண்டியதான். ஸ்பேனர் வச்சு தான் டைட் பண்ணணும். இப்போ அந்த க்ரீன் ஒயரையும் அந்த ஒயிட் ஒயரையும் அதில் அந்த அடாப்டரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து ஒர்க் ஆகுதா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணு. ஓகே, காலால் மிதிக்கிறா? ஏன்டா கையால் மிதிக்கிற? எட்டுமா? ஆ, அதெல்லாம் இல்லை. ஓகே, அவ்வளோதான்.